கரூர் சம்பவத்திற்கு மூல காரணமான விஜயை கைது செய்யாதது ஏன்? பாதிக்கப்பட்ட மக்களை சென்னைக்கு வர வைத்து சந்தித்த விஜய் மீது சீமான் அதிரடி குற்றச்சாட்டு. திருநெல்வேலியில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது பேசிய அவர், கரூர் சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் இருபது லட்சம் ரூபாய் வழங்கியதற்கு காரணம் சிபிஐ விசாரணையில் சம்பந்தப்பட்ட குடும்பங்கள் எதிராக பேசிவிடக் கூடாது என்பதற்காகத்தான் என்று சீமான் குற்றம் சாட்டினார். மேலும் இருபது லட்சம் ரூபாயை வாங்கிய குடும்பங்கள் சிபிஐ விசாரணையில் எதிராக பேசுமா எனவும் கேள்வி எழுப்பினார். சம்பந்தப்பட்ட வழக்கில் முதல் தகவல் அறிக்கையில் ஆதவ் அர்ஜுனா மற்றும் நடிகர் விஜய் பெயர்கள் ஏன் இடம்பெறவில்லை என ஆவேசமாக கேள்வி எழுப்பிய சீமான், நாற்பத்தி ஒரு பேர் இறப்பிற்கு காரணமான விஜயை முதல் தகவல் அறிக்கையில் சேர்க்கவில்லை என்றால் சிபிஐ வழக்கு விசாரணை எப்படி இருக்கும் என கேள்வி எழுப்பினார். கரூர் சம்பவம் சிபிஐ விசாரணை, மேலும் மாநில அரசு காவல்துறை விசாரிக்கும் பொழுது முன்ஜாமீன் கேட்ட புஸ்ஸி ஆனந்த் சிபிஐ விசாரணை வந்த பிறகு முன்ஜாமீன் மனுவை திரும்ப பெற்றது ஏன் என கேள்வி எழுப்பினார். சிபிஐ விசாரணை இந்த வழக்கில் விஜயை விசாரிக்க போகிறதா அல்லது பாதுகாக்க போகிறதா என்றும் சீமான் கேள்வி எழுப்பினார். இதைவிட பரபரப்பாக பாஜக கூட்டணிக்கு தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் வரவில்லை என்றால் சிபிஐ விசாரணை தீவிரமாகும் என்றும் சீமான் குற்றம் சாட்டியுள்ளார். கரூர் எஃப்ஐஆரில் நடிகர் விஜயின் பெயர் இடம்பெறாதது குறித்து தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் நேரடியாக விளக்கம் அளிக்க வேண்டும் என சீமான் வலியுறுத்தினார். அவர் கூறியதாவது, மக்கள் மனதில் சந்தேகம் எழாமல் இருக்க இந்த விவகாரம் குறித்து முதலமைச்சர் தானே தெளிவாக பதிலளிக்க வேண்டும். இல்லையெனில் இது ஒரு அரசியல் பாதுகாப்பு முயற்சி என மக்கள் கருதுவார்கள் என்றார். அடுத்ததாக திருநெல்வேலி மேலப்பாளையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த சீமான், நாட்டை பற்றி கவலைப்படுபவர்கள் என் பின்னால் வரட்டும், நடிகர்கள் பின்னால் செல்பவர்கள் என் பின்னால் வரவேண்டாம் என்று கூறி தனது அரசியல் நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தினார். ஆளுங்கட்சியாக இருக்கும் பொழுது டாஸ்மாக்கை தலையில் தூக்கி வைத்து கொண்டாடுவதும், எதிர்க்கட்சியாக இருக்கும் பொழுது டாஸ்மாக்கிற்கு எதிரான நிலைப்பாட்டை எடுப்பதும் தான் திமுகவின் பாலிசி என்றும் அவர் சாடினார். பிப்ரவரி ஏழாம் தேதி திருச்சியில் நாம் தமிழர் கட்சி மாநில மாநாடு நடைபெறும் என்றும் அதில் அனைத்து சட்டமன்ற தொகுதி வேட்பாளர்களும் முழுமையாக அறிவிக்கப்படுவார்கள் என்றும் சீமான் தகவல் தெரிவித்தார். கனிம வளங்களை சுரண்டும் கூட்டங்கள் குறித்து வெளி உலகுக்கு காட்டுவதற்காகவே மலைகளுடன் கால்நடைகளுடன் மாநாடு நடந்ததாகவும் அவர் விளக்கினார். திருச்சியில் மாநாடு நடைபெறுவதால் திருப்புமுனை என்று நினைக்க வேண்டாம், எங்கள் திருப்பம் எங்களது சிந்தனையில் இருக்கிறது என்று சீமான் குறிப்பிட்டார். இதுவரை நூற்று ஐம்பதற்கும் மேற்பட்ட தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கான நாம் தமிழர் வேட்பாளர்களை அறிவித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். மக்கள் மனநிலை மாற்றம் இருநூறு இடங்களில் திமுக வெற்றி பெறும் என கூறுவது குறித்து கேட்டபோது பின்னர் தோல்வி அடைவோம் என்று கூறுவார்கள் என்றார். மக்கள் மனங்களில் மாற்றம் வந்தால் எந்த கொம்பாதி கொம்பனையும் தேர்தலில் மக்கள் தோற்கடிப்பார்கள் என்று தெரிவித்த சீமான், இலங்கையில் ஜனதா அபி முக்தி பெரமுனா மூன்று சதவீத வாக்குகளை மட்டுமே வைத்திருந்த நிலையில் பொதுமக்கள் மனதில் மாற்றம் வந்ததால் இன்று ஐம்பது சதவீதத்திற்கும் மேற்பட்ட வாக்குகளை பெற்று ஆட்சி அமைத்தது என்பதையும் உதாரணமாக சுட்டிக்காட்டினார். இயக்குனர் மாரி செல்வராஜ் ஜாதிய ரீதியான படங்களை எடுக்கிறார் என்ற குற்றச்சாட்டை தான் ஏற்கவில்லை என சீமான் குறிப்பிட்டார். பனிரெண்டு நாட்டிக்கல் மைல் கடல் பரப்பு மட்டுமே ஒரு நாட்டிற்கு சொந்தமானது. ஆனால் இலங்கை அரசு அதை மீறி தமிழ் மீனவர்களை கடற்கொள்ளையர்கள் போல சித்தரிக்கின்றது. அதை இந்திய அரசு கேட்கவில்லை என்றும் சீமான் குற்றம் சாட்டினார். மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா news info tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.